தஞ்சாவூர் மாவட்டத்தில் கனமழை பெய்து வருவதால் அம்மாபேட்டை, புத்தூர், சாலியமங்கலம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியில் நடவு செய்து 30 நாட்களே ஆன சம்பா தாளடி பயிர்கள் மழை நீரில் மூழ்கியுள்ளது. மாவட்டம் முழுவதும் 200 ஏக்கரில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கால்வாய்களை தூர்வாராததால் மழைநீர் வெளியேற வழியில்லாமல் வயல்களில் தேங்கி பயிர்கள் நீரில் மூழ்கி அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஏக்கருக்கு 30,000 ரூபாய் வரை செலவு செய்தும் பயனில்லாமல் போனது. விவசாயிகள் வாழ்வாதாரம் கருதி உரிய இழப்பீடு வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
சம்பா தாளடி நடவு செய்யப்பட்ட 30 நாட்கள் பயிர் வந்து முழுவதுமாக நீரில் மூழ்கி அழுகி உள்ளது. இப்போ தொடர்ச்சியாக மழை பெய்யறதுனால பல்வேறு பகுதிகளில் வயல்களில் தண்ணி தேங்கி பயிர்கள் வீணாகக்கூடிய நிலைமை இருக்குது. தொடர்ந்து நாங்கள் அந்த புத்தூர் அருகில் இருக்கக்கூடிய தஞ்சை நாகை சாலையில் இருக்கக்கூடிய வாய்க்காலை தூர்வார வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து வருகிறோம்.